மே 1 பத்துமலை திருத்தலத்தில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம். முருகனுக்கு அபிஷேகம் செய்ய இலவச பன்னீர். இஸ்மாயில் சப்ரி மீதான விசாரணையில் 20 விழுக்காடு மட்டுமே பூர்த்தி, அசாம்பாக்கி தெரிவித்தார். சர்ச்சைக்குரிய காஷ்மீரில் இந்தியா பாகிஸ்தான் துருப்புகளிடையே துப்பாக்கி சண்டை. தீயில் பாதிக்கப்பட்ட ஸ்தாப்பாக் உயர்நிலைப் பள்ளிக்கு உடனடி நிதி உதவி, ஃபட்லினா அறிவிப்பு. ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் நாடுகளில் மாபெரும் மின்தடை, போக்குவரத்து சேவை நிலைக்குத்தின. முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் மீதான விசாரணையில் 15 முதல் 20 விழுக்காடு மட்டுமே நிறைவடைந்துள்ளதாகவும் 2 வாரங்களில் விசாரணை மீண்டும் தொடங்கும் என்றும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் தலைவர் அசாம்பாக்கி தெரிவித்திருக்கிறார். விசாரணையை எளிதாக்குவதற்கு தேவையான பல ஆவணங்களை தயாரிக்க இஸ்மாயிலிடம் MACC கேட்டுக்கொண்டதாக அவர் கூறினார். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது அவரது சொத்து அறிவிப்பு தொடர்பானது. சில ஆவணங்களை தயாரிக்குமாறு நாங்கள் அவரிடம் கேட்டுள்ளோம். அவர் அவ்வாறு செய்தவுடன் 2 வாரங்களில் அவரை மீண்டும் அழைப்போம் என இன்று நடைபெற்ற ஊழல் எதிர்ப்பு மாநாட்டில் அசாம்பாக்கி கூறினார். சொத்து பிரகடனம் தொடர்பான விசாரணைகளுக்கு பொதுவாக அதிக நேரம் தேவைப்படும் என்றும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டால் அதனை பெற்றவர்கள் பிரகடனப்படுத்தப்பட்ட தங்கள் சொத்துக்களின் ஆதாரங்களை MACCயின் திருப்திக்கு ஏற்ப கணக்கிட வேண்டும் என்றும் அவர் கூறினார். தற்போது சுமார் 15 விழுக்காடு முதல் 20 விழுக்காடு வரை விசாரணையில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம். இஸ்மாயில் சப்ரி தனது சொத்துக்களில் ஒரு பகுதியை அறிவித்துள்ளார். அந்த அறிவிப்பு துல்லியமானதா இல்லையா என்பதை நாங்கள் சரிபார்ப்பதுதான் முக்கியம் என்று அசாம்பாக்கி கூறினார். பெரா நாடாளுமன்ற உறுப்பினருமான இஸ்மாயில் சப்ரி கடந்த வெள்ளிக்கிழமை புத்ராஜயாவில் உள்ள MACCயின் தலைமையகத்தில் நடைபெற்ற விசாரணையில் 4 மணி நேரம் செலவிட்டார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
வரும் மே 1ஆம் தேதி பத்துமலை திருத்தலத்தில் கந்தசஷ்டி கவசம் பாராயணம் எனும் நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஆதரவில் டத்தோ என் சிவகுமார் தலைமையிலான DSK குழுமமும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகளின் பேரவையான மஹிமாவும் இணைந்து அதனை நடத்துகின்றன. 140 அடி முருகன் சிலை அடிவாரத்தில் வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு மங்கள வாத்தியங்கள் மற்றும் விநாயகர் வழிபாடோடு நிகழ்ச்சி தொடங்கும்.
ஆன்மீக சொற்பொழிவுகள், காவடி சிந்து ஆட்டம் முடிந்து சரியாக 8:30 மணிக்கு கந்தசஷ்டி பாராயணம் தொடங்கும். பின்னர் பக்தர்களுக்கு பன்னீர் வழங்குதல், மேற்குகையில் வேலாயுத பெருமானுக்கு அபிஷேகம் என தொடரும் நிகழ்வு காலை 10:30 மணிக்கு அன்னதானத்துடன் நிறைவு பெறும். கந்தசஷ்டி மகா மந்திரத்தின் ரகசியங்கள் என்ற தலைப்பில் குகாஸ்ரீ ஆர் விஜயகுமாரின் சொற்பொழிவும் உண்டு. எனவே முருக பக்தர்கள் திரளாக வந்து அருள் பெற்று செல்லுமாறு ஏற்பாட்டுக் குழுவினர் அழைக்கின்றனர். கோலாலம்பூர் ஸ்தாப்பா தேசிய உயர்நிலைப் பள்ளிக்கு உடனடி நிதியுதவி வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் உறுதியளித்துள்ளார். அப்பள்ளியின் மாணவர் தங்கும் விடுதியின் ஒரு பிளாக் கட்டடம் நேற்றிரவு தீக்கிரையானதை அடுத்து ஃபட்லினா சிடே அவ்வாறு கூறினார். தற்போதைக்கு மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பே முக்கியம் என இன்று அப்பள்ளிக்கு வருகை மேற்கொண்டு நிலவரங்களை பார்வையிட்ட பிறகு ஃபட்லினா தெரிவித்தார். இரவு 8:43 மணிக்கு ஏற்பட்ட அச்சம்பவத்தில் 91 ஆண் மாணவர்கள் தங்கியிருந்த பிளாக் தீயில் அழிந்தது. எனினும் அப்போது அனைத்து மாணவர்களும் பள்ளிவாசல் சென்றிருந்ததால் தெய்வாதீனமாக உயிர் தப்பினர். தங்கும் விடுதி கட்டடத்தின் 80 விழுக்காட்டு பகுதி தீயில் அழிந்து போனதாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. பினாங்கு புக்கெட் மிர்தாஜாம் செரோக் துக்குனில் ஒரு முதியவர் கத்தியால் குத்தப்பட்டு அடித்தே கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் இன்னொரு முதியவர் உட்பட 5 பேர் கைதாகியுள்ளனர். அங்குள்ள குடில் ஒன்றில் சண்டை நடப்பதாக நேற்று பிற்பகல் 3:22 மணி வாக்கில் போலீசுக்கு தகவல் கிடைத்தது. சென்று பார்த்தபோது 63 வயது முதியவர் கட்டையால் தாக்கப்பட்டு கத்தியால் குத்தப்பட்டு இறந்து கிடந்தார். கொல்லப்பட்டவரும் 70 வயது சந்தேக நபர் உள்ளிட்ட இதர ஐவரும் முன்னதாக அங்கு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென பின்னால் இருந்து வந்து கட்டையால் சந்தேக நபர் ஓங்கி அடிக்க பாதிக்கப்பட்ட முதியவர் சுருண்டு விழுந்தார். கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை கத்தியால் குத்திவிட்டு சந்தேக நபர் கிளம்பி சென்றது விசாரணையில் கண்டறியப்பட்டது. 3 நாட்களாகவே அவ்விருவருக்கும் இடையில் ஏதோ பிரச்சனை போய்க் கொண்டிருந்ததே கொலைக்கும் காரணம் என சிபராம்பிராய் துங்கா போலீஸ் தலைவர் துணை ஆணையர் ஹில்மி அரிஸ் கூறினார். குற்றவியல் சட்டத்தின் கீழ் அக்கொலை விசாரிக்கப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ஜப்பானின் ஃபூஜி மலையில் நோய்வாய்ப்பட்ட ஒரு மாணவர் மீட்கப்பட்டதை ஜப்பானிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இது ஜப்பானின் மிக உயரமான சிகரத்தில் ஒரு வாரத்தில் மீட்கப்பட்ட அதே நபர் சம்பந்தப்பட்ட இரண்டாவது சம்பவமாகும். ஜப்பானில் வசிக்கும் 27 வயது சீன மாணவர் ஷீசோகா மாநிலத்தில் கடல் மட்டத்தில் இருந்து 3000 மீட்டருக்கும் அதிகமான உயரத்தில் அமைந்துள்ள ஃபுஜினோமியா பாதைக்கு அருகில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கயோடோ செய்தி நிறுவனம் தகவல் வெளியிட்டது. கடந்த செவ்வாய்க்கிழமை ஹெலிகாப்டரை பயன்படுத்தி சிகரத்திற்கு அருகில் மீட்கப்பட்ட அந்த மாணவர் தனது தொலைபேசி உட்பட தனிப்பட்ட உடைமைகளை மீட்டெடுக்க மீண்டும் ஃபுஜி மலைக்கு திரும்பினார் என்று போலீசார் தெரிவித்தனர். அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் அவரது உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
பினாங் கெடா பேரா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Penang International Indian Expo and Viral Food Festival, Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில் 30 April தொடக்கம் 4 மே வரை. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க பானிபூரி, குனாஃபா, பஞ்சாபி ஸ்வீட்ஸ் என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, saree collections, kids wear, accessories என 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு. Aeon Big, Seberang Jaya, Prai, பினாங்கில். Big sale, big discount.
ஐரோப்பிய அண்டை நாடுகளான ஸ்பெயின் மற்றும் போர்த்துகலில் நேற்று திடீரென மாபெரும் மின்தடை ஏற்பட்டது. இதனால் ரயில் போக்குவரத்து ஸ்தம்பிதம் கண்டு சாலைகளில் கடும் நெரிசல் ஏற்பட்டது. ஏராளமானோர் மின் தூக்கிகளினுள் சிக்கிக் கொண்டனர். நண்பகல் 12:30 மணிக்கு ஏற்பட்ட அந்த திடீர் மின்சார தடையால் இரு நாட்டு மக்களும் குழம்பி போயினர். கைபேசி சேவையும் பாதிக்கப்பட்டு பலர் வேலைக்கும் செல்லவில்லை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பிரசித்தி பெற்ற மேட்ரிட் பொது டென்னிஸ் போட்டியின் நேற்றைய ஆட்டங்கள் ரத்து செய்யப்பட்டன. எனினும் சில மணி நேரங்கள் கழித்து மின்சார விநியோகம் கட்டம் கட்டமாக வழக்கு நிலைக்கு திரும்பியது. அவசர அமைச்சரவை கூட்டத்தை கூட்டிய ஸ்பெயின் பிரதமர் பெட்ரோ சான்செஸ் இந்த வரலாறு காணாத மின் தடைக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஐரோப்பிய ஆணையமும் அவ்விரு நாடுகளையும் தொடர்பு கொண்டு மின் தடைக்கான காரணத்தை விசாரித்து வருகிறது.
GM Indians பெருமையுடன் வழங்கும் Klang Valley International Indian Expo and Viral Food Festival 7லிருந்து 12 மே வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க 80% டிஸ்கவுண்ட்ஸோடு பிக் சேல்.
ஓய்வு பெற்ற ஊழியர் ஒருவர் முதலீடு மோசடி திட்டத்தில் தனது சேமிப்பு தொகையான 1,09,500 ரிங்கேட்டை இழந்தார். 57 வயதான அந்த நபர் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரி 29ஆம் தேதியன்று தனது நண்பரால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு நிறுவனம் ஏற்பாடு செய்த பங்கு முதலீட்டு திட்டத்தில் பணத்தை இழந்துள்ளதாக கோலத்திருங்காடு மாவட்ட போலீஸ் தலைவர் துணை கமிஷனர் அஸ்லி மொமாட்னோர் தெரிவித்தார். ஒரு ஆன்லைன் விற்பனை முகவரின் விளக்கத்தை கேட்ட பிறகு அந்த முதலீட்டு திட்டத்தில் பாதிக்கப்பட்டவர் ஈர்க்கப்பட்டதோடு 1,50,000 மூலதன முதலீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுத்துள்ளார். இந்த முதலீட்டு திட்டத்தில் ஒரு ஆண்டுக்கு 18 விழுக்காடு லாப ஈவு 3 ஆண்டுகளுக்கு வழங்கப்படும் என்றும் 3 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு 3 மாதங்களுக்கும் 6,700 ரிங்கெட் மதிப்புள்ள லாபத்தொகை வழங்கப்படும் என்றும் அந்த நபருக்கு உறுதியளிக்கப்பட்டது.
இதனை நம்பி அந்த ஆடவர் அதே நாளில் 1,50,000 ரிங்கேட்டை பட்டுவாடா செய்துள்ளார். மேலும் பணம் செலுத்தப்பட்ட பிறகு படிப்படியாக 40,500 ரிங்கேட் வருமானத்தையும் அவர் பெற்றுள்ளார். அதன் பிறகு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி முதல் வாக்குறுதி அளிக்கப்பட்ட சலுகைகள் எதுவும் கிடைக்கவில்லை. தாம் ஏமாற்றப்பட்டதோடு மோசடிக்கு உள்ளானதை உணர்ந்த பாதிக்கப்பட்ட நபர் இந்த விவகாரம் குறித்து போலீசில் புகார் செய்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் தண்டனை சட்டத்தின் 420வது பிரிவின் கீழ் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அஸ்லி மொமானோர் தெரிவித்தார்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
சர்ச்சைக்குரிய காஷ்மீரில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் துருப்புகளிடையே தொடர்ந்து ஐந்தாவது இரவும் துப்பாக்கி சூடு தாக்குதல் நடந்தது என்று புதுடெல்லி ராணுவம் இன்று தெரிவித்துள்ளது. காஷ்மீர் வந்த சுற்றுப்பயணிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு இந்திய மற்றும் பாகிஸ்தான் உறவுகளில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. போட்டி நிறைந்த காஷ்மீரில் உள்ள கட்டுப்பாட்டு கோட்டில் இந்திய ராணுவ வீரர்களும் பாகிஸ்தான் படைகளும் இரவு முழுவதும் ஒருவருக்கொருவர் துப்பாக்கி சூடு நடத்தியதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 22 அன்று இந்திய நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீரில் பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலை பாகிஸ்தான் ஆதரிப்பதாக இந்தியா குற்றம் சாட்டியதை தொடர்ந்து அணு ஆயுதம் கொண்ட அந்த இரு அண்டை நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மோசமடைந்துள்ளன. 26 பேர் கொல்லப்படுவதற்கு காரணமான அந்த தாக்குதலை பாகிஸ்தான் ஆதரவான தீவிரவாதிகள் நடத்தியதாக இந்தியா கூறியிருந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் நிராகரித்துள்ளது. அதன் பின்னர் இரு நாடுகளும் காஷ்மீரில் துப்பாக்கி சூடு, அரச தந்திரவாதங்கள், குடிமக்களை வெளியேற்றுதல் மற்றும் எல்லையை மூட உத்தரவிட்டுள்ளன. நேற்று இரவு முதல் இன்று வரை பாகிஸ்தான் ராணுவம் கட்டுப்பாட்டு கோட்டின் குறுக்கே குப்வாரா மற்றும் பாராமுல்லா மாவட்டங்களுக்கு எதிரே உள்ள பகுதிகளிலும் அக்னோர் என்ற இடத்திலும் துப்பாக்கி சூடு நடந்ததாக கூறப்பட்டது. தனது துருப்புக்கள் பயனுள்ள முறையில் பதிலடி கொடுத்ததாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பாகிஸ்தானிடம் இருந்து எதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை. பாகிஸ்தான் குடிமக்கள் வெளியேற இன்று கடைசி நாள் என்று இந்தியா தெரிவித்துள்ளது.